இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னோம்னா, அன்றைக்கி சிவப்பு அரிசியில் புட்டு மாவு எப்படி ரெடி பண்ணணும், அந்த புட்டு மாவை வச்சு இனிப்பு புட்டு எப்படி செய்யணும், அதோட கார கொழுக்கட்டை, அந்த புட்டு மாவை வச்சே கார கொழுக்கட்டையும் செய்யலாம். அந்த வந்து செஞ்சோம் அப்படின்னு சொன்னா ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு, இந்த மாதிரி இதுக்கு எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து அந்த மூணுத்தையும் எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ வந்து இந்த புட்டு மாவு வந்து நான் எப்போதுமே வீட்டில் வந்து நான் அரைச்சி வச்சுருப்பேன். இந்த சிவப்பு அரிசியில் புட்டு செய்யும் போது சிவப்பு அரிசியில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம நார்மலாக புழுங்கல் அரிசி இந்த மாதிரி இதில் புட்டு செய்கிறத விட சிவப்பு அரிசியில் செய்யும்போது ரொம்ப நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால அந்த புட்டு அரிசின்னு சொல்லி, புட்டு அரிசி சிவப்பு அரிசின்னு சொல்லி கடையில் கேட்டோம்னு நினைக்கி கொடுப்பாங்க. அந்த இதை வாங்கிட்டு வந்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அதை வந்து நல்லா ஃபேன் காத்துலேயே ஒரு துணியை போட்டு காய வச்சிடணும். காய வச்சிருக்கும் போது லைட்டாக ஈரம் இருக்கும்போது கொண்டுட்டு போய் மிஷினில் கொண்டுட்டு போய் புட்டுக்குன்னு சொல்லி அரைச்சிட்டு வந்தோம்னு நினைக்கி இந்த மாதிரி ரவை ரவையாக கொஞ்சம் அப்படியே குறை குறைப்பாக அரைச்சி கொடுப்பாங்க. அதான் புட்டோட பக்குவம். இப்படி தான் மாவு ரெடி பண்ணணும். நான் மாவு ரெடி பண்ணும்போது காட்டலை, அதனால் வாயில் சொல்லிட்டேன். இந்த மாவை வச்சு இப்போ புட்டு அவிக்கிறத பார்ப்போம். மாவு வந்து நான் இப்படி ஒரு 2 கரண்டி மாவை எடுத்து போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு சும்மா அப்படி ஒரு பிஞ்சு அளவுக்கு, நம்ம இனிப்பு போட்டு தான் சாப்பிட போகிறோம், அதனால் இப்படி முள்ளி ஒரு இப்படி 2 கையால் அப்படி முள்ளி போட்டால் எந்த உப்பு வருமோ அந்த அளவு உப்பு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு அப்படியே தண்ணியை கொஞ்சம் தெளித்து தெளித்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக அப்படியே உருத்துட்டு உருத்துட்டு பிசைஞ்சு வைக்கணும். இந்த மாதிரி நான் பிசைஞ்சு வச்சுட்டேன். வீடியோவில் பிசையும் போது நான் காட்ட முடியல. இந்த அளவுக்கு இப்படி பிடிச்சு பார்த்தோம்னா அன்னைக்கு இப்படி கொலக்கட்டை மாதிரி பிடிபடணும். அந்த அளவுக்கு ஈரம் இருக்கும்போது இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து நான் புட்டு குழாயில் வந்து இதை வந்து போட்டு காட்டுறேன். இதில் வந்து கொஞ்சமாக நான் இந்த மாதிரி ஒரு புட்டு இது வச்சுருக்கேன். நீங்கள் வந்து நீட்டமாக குழா மாதிரி இருந்துச்சுன்னா கூட அதில் கூட வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னம்னா நம்ம இட்லி பானையில் வந்து நம்ம உதிரி உதிரியாக போட்டுட்டு தேங்காயும் போட்டுட்டு இட்லி தட்டில் கூட இது பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக இப்படி தேங்காய் போட்டு விட்டுட்டோம்னு இதை மூடிட்டு நான் வந்து ஒரு குக்கர் மேலே தான் வைக்க போகிறேன். நான் வந்து இந்த புட்டு இதை வந்து நான் இந்த குக்கரில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அடுப்பில் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த இதில் வந்து இந்த ஓட்டையில் வச்சு விட்டுட்டோம்னு சொன்னோம்னா அன்னைக்கு இந்த புட்டு வந்து ரெடி ஆகிடும். கொழுக்கட்டைக்கு வந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு ரெண்டையும் எடுத்திருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா, கொஞ்சம் தேங்காய் துருவல், கொத்தமல்லி கருவேப்பிலை, இதுதான் தேவை. இதை வந்து நம்ம வதக்கிட்டு அந்த மாவோட சேர்த்துக்கணும். இந்த கப்பால் நான் ஒரு கப்பு மாவு எடுத்து ஒரு கிணத்துல சேர்த்துக்கிறேன்.
இதில் வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த கொழுக்கட்டைக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்க்கும் போது வாசனை ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இதோட இஞ்சியும் பச்சை மிளகாயும் ரெண்டும் உள்ளே சேர்த்துருக்கேன். அந்த இஞ்சி போடும்போது வீடியோ ஆன் பண்ண அதுக்கு கொஞ்சம் மறந்துட்டேன். இப்போ இஞ்சி பச்சை மிளகாயும் அதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் போட்டுட்டு, தேங்காயை போட்டுட்டு இப்படி அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து மாவோட சேர்த்துருவோம். இப்போ வந்து நான் ஒரு கப்பு மாவு, புட்டு மாவு எடுத்து ஒரு கிணத்துல சேர்த்துருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட சேர்க்குறேன். இந்த வதக்கி வச்சுருந்ததை உள்ளே சேர்த்துட்றேன். டபுள் மடங்கு தண்ணி கொதிக்க வைங்க. நம்ம வந்து அரிசி மாவுக்கு தக்கன தண்ணி இழுக்கும். நான் வந்து தண்ணியை வந்து கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே கிளறிக்கிடுவோம். இந்த புட்டு மாவாக கண்டு நம்ம வந்து ரவை ரவையாக இருக்கும். இது வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் கொழுக்கட்டை வந்து நல்ல, அதாவது ஒட்டாமல் பிரி பிரியாக நல்ல உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும் கொழுக்கட்டை வந்து. நம்ம அரிசி மாவில் வந்து பச்சரிசி மாவில் செய்கிறத விட இந்த சிவப்பு அரிசி கொழுக்கட்டையை வந்து நம்ம இந்த புட்டு அரிசி மாவில் செய்யும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வழுக்கு வழுக்குன்னு இல்லாமல் நல்லாயிருக்கும் கொழுக்கட்டை. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சம் நேரம் அப்படி தட்டை போட்டு மூடி வச்சுருவோம். இந்த அளவுக்கு கெட்டியாக மாவு உருட்டுற அளவுக்கு இது பண்ணி வச்சுக்கோங்க. உருட்டிட்டு ஒரு தட்டை போட்டு மூடிடுவோம். இந்த இனிப்பு கொழுக்கட்டைக்கு வந்து இனிப்பு புட்டுக்கு வந்து நான் மாவை புட்டு வச்சுருந்தேன். அது நல்லா ஆவி வந்து நல்லா வாசனையும் வருது. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த புட்டை வந்து எடுத்துட்றேன். இந்த புட்டு வந்து ரெடியானதை வந்து அப்படியே தூக்கி கவுத்தணும்னு சொன்னோம்னா இந்த மாதிரி புட்டு ரெடி ஆயிரும். இது மேலே நாட்டு சர்க்கரையும் கொஞ்சமாக நெய்யும் சேர்த்துக்கிட்டு இந்த புட்டை சாப்பிட்டோம்னு சொன்னோம்னா டேஸ்ட் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொழுக்கட்டை மாவை வந்து பிசைஞ்சு வச்சுருந்தோம். நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் வந்து கையில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்படி நல்லா பிசைஞ்சு விட்ருவோம். பிசைஞ்சிட்டு இப்படி உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து உருண்டையாக இன்றைக்கி உருட்ட போகிறேன். பிடி கொழுக்கட்டை மாதிரி விற்கல. இப்படி உருண்டையாக இப்படி உருட்டி நான் அந்த மாதிரி தட்டில் வந்து வச்சுருக்கேன். இட்லி பானையில் வந்து தண்ணியை வந்து சூடு பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி உருட்டிட்டு உருட்டினாலும் உருட்டலாம், இல்லைனாக்கி பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி கூட வைக்கலாம். நான் வந்து இதை வந்து சட்னி தொட்டு தான் சாப்பிட போகிறோம். கார சட்னியை வச்சு சாப்பிட்டோம்னு சொன்னோம்னா இந்த கொழுக்கட்டைக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லா உருண்டையுமே உருட்டிட்டு வேக வைப்போம்.
இந்த மாவு வந்து எல்லா உருண்டையுமே உருட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இட்லி பானையில் வச்சு வேக வச்சிடலாம். இட்லி பானையில் தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ இந்த கொழுக்கட்டையை வந்து உள்ளே வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கிட்ட, ஒரு 10 நிமிஷம் கூட தேவைப்படாது, ஒரு 7 நிமிஷம் ஒரு 8 நிமிஷம் வரைக்கும் கொஞ்சம் நேரம் வேக விட்டு எடுப்போம். கொழுக்கட்டையும் அவிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுவும் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் கிட்ட, ஒரு 6-7 நிமிஷம் கிட்ட வேகிறதுக்கு ஆகும். இதுவும் ரெடி, கொழுக்கட்டையும் ரெடி. இந்த ஒரு மாவில் இந்த கொழுக்கட்டையும் செஞ்சாச்சு, இதுவும் பண்ணியாச்சு. நான் வந்து இந்த கொழுக்கட்டைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த தக்காளி சட்னி வச்சுருக்கேன், கார சட்னி, தக்காளி சட்னி வச்சுருக்கேன். இந்த தக்காளி சட்னியோட லிங்க் வேணும் அப்படின்னம்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை போய் செக் பண்ணி இந்த சட்னி எப்படி அரைக்கணுங்கிறத பார்த்துக்கோங்க. மாவை ரெடி பண்ணி நம்ம வந்து கொழுக்கட்டை புட்டும் செஞ்சிட்டோம், ஒரு கார கொழுக்கட்டையோடு செஞ்சிட்டோம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது டெய்லி நம்ம இட்லி தோசை இந்த மாதிரி செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி வித்தியாசமாக ஒன்று செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த புட்டு மாவை வந்து ரெடி பண்ணி வீட்டில் வச்சுக்கிட்டோம்னு சொன்னோம்னா அடிக்கடி இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபியை வந்து செஞ்சு பிள்ளைங்களுக்கும் கொடுத்து நம்மளும் சாப்பிட்லாம். அடுத்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.